அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காணொலி பகுதியில் நம்ம பார்த்திங்கன்னா, எதுக்காக இவ்வளோ தூரம் வடக்க இருக்கிற இந்த Arctic பகுதிக்கு நம்ம வந்தோம், இங்கே இருக்கிற துருவமான்களை பார்க்கணும், இந்த சமி மக்களை பார்க்கணும், அப்புறம் இங்கே தெரிகிற வட ஒளி, வானத்தில் இரவில் தெரியிற இந்த வட ஒளியை பார்க்கணும், இதுக்கெல்லாம் தான் வந்தோம். ஆனால் போன முறை நம்மளால் வந்து இந்த சமி மக்களை பார்க்க முடியல, துருவமானையும் பார்க்க முடியல. ஆனால் சமி மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிறத மட்டும்தான் பார்த்தோம். இந்த காணொலியில் எப்படியாச்சும் சமி மக்களை பார்த்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நார்வேயில் இருக்கிற த்ராம்சோக்கு பக்கத்தில் ஒரு சின்ன பள்ளத்தாக்கில் வாழ்கிற இந்த சமி மக்களை தேடி போய்கிட்டு இருக்கோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். ஒரு வழியாக வந்து சேர்ந்தாச்சுங்க இந்த ஊருக்கு. த்ராம்சோவிலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகும் இங்கே வந்து சேர்றதுக்கு. இதோ அங்கே கொஞ்சம் பேர் பாருங்களேன், அந்த துருவமான் பூட்டின வண்டியில் அப்படியே போய்கிட்டு இருக்காங்க. இருங்க, நான் முழுசாக இந்த இடத்த சுற்றி காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம மானெல்லாம் கிட்ட போய் பார்ப்போம்.
இந்த மலைக்கு மேலே ஒரு முகட்டில் வந்து ஓரமாக இந்த பள்ளத்தாக்கு, மலைக்கு மேலே ஒரு பள்ளத்தாக்கு, அதில் ஒரு ஓரமாக வந்து இவங்க இந்த கூடாரத்தை அமைச்சு இந்த கலைமான்களை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
நம்ம நடக்கும்போது ஒரு மாதிரி சத்தம் வருது இல்லை, அது என்னென்னா நம்ம கால் அணிக்கு கீழே வந்து ஒரு பட்டை தனியாக மாட்டியிருக்கும். அதாவது ஒரு இரும்பு கம்பி வந்து பதிச்ச ஒரு பட்டை இருக்கும்.
இந்த பட்டை இந்த பட்டையை தனியாக எடுத்து பொருத்தலாம். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா அப்படி கலண்டு வந்துடும். காலனியில் இந்த பட்டையை பொருத்துறதுனால தான் நம்மளால் நடக்க முடியுது. இல்லாட்டினா இது இல்லை அப்படின்னா வெறும் காலனி அப்படியே வலிக்கிட்டே போயிடும். நல்லா இந்த முள்ளு முள்ளாக இருக்கிறதுனால நல்லா ஒரு பிடிமானத்தை கொடுக்குது. நம்ம காலனிலையும் பார்த்திங்கன்னா அந்த பட்டையை மாட்டுறதுக்கு ஒரு இடம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே இந்த இடத்துல இந்த பட்டையை இழுத்து அதில் மாட்டி விட்டுறணும். மாட்டி விட்டால் நின்றுக்கும். இதில் ஓரளவுக்கு விழாமல் போகலாம். இதுவும் நூறு சதவீதம் உறுதியெல்லாம் இல்லை, முன்னே இருந்ததை விட இது கூடுதல் பாதுகாப்பு. நல்லா குளிர் விரைக்குது பா, மூஞ்செல்லாம் மூஞ்செல்லாம் இழுக்குது, அப்படியே பிடிச்சி இழுக்குது, மூஞ்சிலெல்லாம் குத்துது. குல்லா தேவையில்லை, ஏன்னா தலைக்கு குளிரில் இந்த குல்லா போட்டிருக்கல, இது போதும். ஆனால் முகத்தில் என்ன பண்ணுறது, இதை வச்சு கழுத்தை தான் மூட முடியுது. இது கொஞ்சம் பேர் இருக்காங்க, குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் சீன தேசத்து மக்களாக இருக்காங்க. இவங்க கொஞ்சம் பேர் சுற்றி பார்க்குறதுக்கு வந்திருக்காங்க நம்மள மாதிரியே. உள்ளே போய் அதுங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணுன்னா கொடுக்கலாம். உள்ளே ஒரு நூற்றி நாற்பது மான் கிட்டே இருக்குன்னாங்க.
உணவு கொடுக்குறாரு பாருங்கள் ஒரு தம்பி. என்ன கொடுத்துருக்காங்கன்னு தெரில. இந்த கொட்டாயிலேருந்து ஏதோ சாப்பிட்றதுக்கு வச்சுருந்தாங்க, உருண்டை உருண்டையாக இருந்தது. இந்த சின்ன தொட்டிக்குள்ளே போட்டு இதில் போட்டு கொடுத்துட்றாங்க.
இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்கே சுற்றுலா நிறுவனங்கள்லாம் தனியாக காசு நிறையா வாங்குறாங்க. அதாவது நீங்கள் நேரடியாக இங்கே வந்துட்டிங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இந்த மானுக்கிட்ட போய் தொட்டு பார்க்கலாம், இந்த மானுக்கு சாப்பாடெலாம் கொடுக்கலாம். ஒரு ஐயாயிரரூவா ஆறாயிரம் ரூபாய்க்கு வந்து இந்த மான் வண்டியில் உங்களை கூட்டிகிட்டு போவாங்க. அதுவே சுற்றுலா நிறுவனத்திட்ட போனால் பன்னெண்டு பதிமூணாயிரரூவா ஆகுது.
இதோ இங்கே ஒரு மான் நிற்கிது. ஆனால் இது மொட்டையாக இருக்குது, கொம்பு இல்லை. இங்கே பார்த்தா நிறையா மானுக்கு வந்து கொம்பே இல்லை. என்னாச்சு அப்படின்னு கேட்டேன் இவங்கக்கிட்ட. இவர் சொன்னார், உடச்சிரும், ஏதாச்சும் சண்டை போட்டுக்கும், இல்லை எங்கேயாச்சும் மாட்டி உடஞ்சிரும், அப்புறம் திரும்ப நாலு மாதத்தில் இந்த இங்கே கூட ஒன்று மாட்டி வச்சுருக்காங்க, அப்புறம் திரும்ப நாலே மாதத்தில் வளர்ந்துரும் அப்படின்னாரு.
இந்த பனியில் என்னத்தரா எல்லாம் தின்னுக்கிட்டு இருக்குதுன்னு பார்த்தா அந்த பனிக்கட்டியை தாங்க திங்குது. அது வந்து தண்ணி தாகத்துக்காக தண்ணி குடிக்கிறதுக்கு பதிலாக அந்த பனிக்கட்டியை திங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நீல நிற உடை அணிஞ்சிருக்கவர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த சமி இனக்குழுவை சார்ந்தவர். அவங்க எல்லாருமே இந்த மாதிரி இந்த வண்ணத்தில் தான் உடை அணிஞ்சிருக்காங்க. இவர் வந்து இவங்களோட முதன்மை தொழில் பார்த்திங்கன்னா இந்த மான், இந்த துருவ மான்களை வளர்க்குறது, அதுங்களை பாதுகாக்கிறது, அதுங்கள்ட்ட இருந்து பொருள் எடுத்து விற்கிறது, இந்த மாதிரி சுற்றி பார்க்க வர்றவங்களுக்கு எடுத்து சொல்கிறது, இதுதான் இவங்களோட முதன்மை தொழில். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா மீன் பிடிக்கிறாங்க இவங்க. இப்போ இவர் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா இந்த வண்டியில் எல்லாரையும் கூட்டு போகிறதுக்கு முன்னாடி பாதுகாப்பு விஷயங்களை வந்து எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காரு அவங்க எல்லாருக்கும், என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு.
ஒன்றும் இல்லை, என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே வந்து இதில் போகணும் அப்படின்னா வந்து நீங்கள் வேகமாக நடந்து ஓடக்கூடாது அதுங்க கிட்ட. ஏன்னா அதுங்க மிரண்டு இழுத்துட்டு ஓட ஆரம்பிச்சதுன்னா அதெல்லாம் கட்டுப்படுத்தவே முடியாது நம்மளால்.
Nu, am uitat să...
அதனால் பொறுமையாக நடந்து அதுக்கிட்ட போங்க, அதை தொடாதீங்க, இந்த மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான், இதை கேட்டுக்கிட்டாவே போதும். அவங்க வந்து முன்னாடி முதல்ல இருக்க அந்த கலைமானோட வண்டி கிட்ட தான் அவங்க நடந்து கூட்டிகிட்டு நடந்து தான் கூட்டிகிட்டு போகிறாங்க.
N-ai nimica. N-ai nimica, rezistă.
அதுங்க இழுத்துட்டு போவோம்.
It's ok.
இவங்க நடத்தி மொதல் மானை வந்து நடத்தி கூட்டிகிட்டு போகிறாரு.
Te întărește frigul dacă ești mascut.
பின்னாடி இருக்கிற மாடுங்கள்லாம் வந்து ஒவ்வொன்றும் கட்டியிருக்காங்க பாருங்கள். மொதல் வண்டியில் இங்கே பாருங்கள், இந்த ரெண்டாவது மான் வந்து மொதல் வண்டியில் கட்டியிருக்காங்க.
Bă, știi ce am uitat? Să le dăm ardei iute la el. Mă duc și le dau pâinici.
இது மொதல் மானா இந்த வண்டியில் இதை இழுத்துட்டு போவோம்.
Să mă ție minte.
ரெண்டாவது மான் வந்து அதோட கழுத்து கயிறை வந்து மொதல் வண்டியில் கட்டியிருக்காங்க.
Să vezi că fug pe acolo și iau zăpadă în gură.
இப்படி ஒவ்வொரு வண்டியாக கட்டி கட்டி தான் வச்சுருக்காங்க. அதனால் இதுங்க ஒன்றா தான் நடந்து வரும். ஆனால் ஒன்று இழுத்துட்டு போக ஆரம்பிச்சதுன்னா அதுக்கப்புறம் கட்டுப்படுத்தவே முடியாது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, பொறுமையாக அதுக்கிட்ட நடந்துக்கோங்க, வேகமாக நடக்காதீங்க, அதுங்களை பயமுறுத்துகிற மாதிரி எதுவும் பண்ணாதீங்க.
Asta cred că e.
ஏன்னா ஒவ்வொன்றும் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பதுலேருந்து இரநூறு கிலோ வரைக்கும் எடை இருக்கும். நல்லா பெரிய மான்கள் இதெல்லாம். அதனால் இதுங்களுக்கு வந்து இழுத்துட்டு போகிறதுக்கு நிறைய சக்தி இருக்குது. இழுத்துட்டு ஓடுச்சுன்னா என்னால் கூட நிறுத்த முடியாது அப்படின்றாரு. இங்கே This guys நீ இது பண்ணிட்டியா பதிவு பண்ணிட்டியா அப்படின்றாரு.
Okay, yeah.
நம்ம இங்கே வச்சு இதை படம் பிடிப்போம் இதுங்க போகிறத.
எல்லாருக்கும் பயங்கரமாக குளிருது. நல்லா கம்பளியை போத்திக்கிட்டு உட்காந்துருக்காங்க. இந்த குளிருக்கு என்னென்னா ஒரே இடத்துல நம்ம நிற்கக்கூடாதுங்க. அங்கிட்ட இங்கிட்ட நடந்துக்கிட்டு இருந்தோம்னா உடம்பு சூடாகும், கொஞ்சம் கதகதப்பாக இருக்கும். ஒரு இடத்துல நின்னோம்னாலும் உட்காந்தோம்னாலும் அவ்வளோதான், பயங்கரமாக இன்னும் அதிகமாக குளிர ஆரம்பிச்சிடும். இந்த மொத மான் மட்டும் என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஒரு சுற்று சுற்றிட்டு வந்தவுடனே கழட்டி விட்டுறாங்க. இல்லாட்டினா அது பாட்டுக்கு இழுத்துக்கிட்டு போயிடும்ட்டு அப்புறம் திரும்ப கிளம்புறதுக்கு முன்னாடி தான் பூட்டுறாங்க. இந்த பாருங்க, பூட்டிட்டாங்களா? ஒரு மான் அப்படி நடக்க ஆரம்பிச்சிச்சுன்னா தொடர்ந்து எல்லாம் நடந்து போகுது. பார்க்கறதுக்கு தாங்க இவ்வளோ சாதுவாக இருக்குது. ஆனால் இது மிரள ஆரம்பிச்சதுன்னா காடு கொள்ளாது அப்படின்றார் அவர். என்னென்னா இப்போ நம்ம ஊரில் இருக்குல்ல மாடு, அந்த மாதிரி தான் இதெல்லாம் வந்து காட்டு விலங்குகள். ஆயிரம் வருஷங்களாக இதை வந்து வளர்த்து பழக்கி வச்சுருக்காங்க. ஆனாலுமே இன்னும் வந்து புது மனிதர்களுக்கு வந்து இது வந்து மிரண்டு ஓடத்தான் செய்யுது. ரொம்ப வேகமாகலாம் அதுக்கிட்ட போனோம்னா மிரண்டு தெரிச்சு ஓடிரும். நம்ம ஊரில் இந்த கடற்கரையில் குதிரைங்கெல்லாம் பார்த்துருப்போம்ல, அந்த மாதிரி தாங்க இந்த மானும். ஒரு சுற்று சுற்றிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இது போகுது. ஒரு சுற்று சுற்றிட்டு தொடங்கின இடத்துக்கே வந்து அப்படியே நின்றுது. கோடு போட்ட மாதிரி அந்த இடத்துக்கு வந்து சரியாக நின்றுது. ஆனால் இதுக்கு கூட வந்து ஒரு ஆள் பிடிச்சிக்கிட்டே தான் போய்கிட்டு இருக்கணும் அவங்க. இல்லாட்டினா அதை வந்து கட்டுப்படுத்துறது ரொம்ப கடினம். இந்த மான்லாம் எதுக்கு வளர்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி இந்த மானோட கறியும் எடுத்து விற்கிறாங்க. இந்த மளிகை கடைகள்லேயே வந்து இந்த மானோட கறிங்க கிடைக்குது. உரைய வச்சு விற்கிறாங்க. அப்படி இல்லாமல் உப்பு கண்டம் போட்டும் விற்கிறாங்க. நான் அடுத்த முறை கடைக்கு போகும்போது உங்களுக்கு அதை காட்டுறேன். ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் அந்த அளவுக்கு தான் வச்சு விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த கறி வந்து அவ்வளோ சுவையாக இருக்குமான்லாம் தெரில. ஏன்னா பார்க்குறதுக்கு இது வந்து மானை விட ரொம்ப பெருசாக இருக்குது. அதே மாதிரி இது எப்படி சொல்கிறதுன்னு தெரில, மானா மாடா அப்படிங்கிறதுக்கு இடையில இருக்குது. எல்லாம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கூடாரத்துக்குள்ளே தான் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே சாப்பிட்ற இடம் இருக்குது. அது போக இந்த சமி மக்களை பற்றி அவங்க கலாச்சாரங்களை பற்றி எல்லாம் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் அப்படியே இப்போ வெளியவே நின்று இந்த அதில் ஒருத்தர்கிட்ட இந்த சுற்றுலா இதெல்லாம் ஏற்பாடு பண்ணுறாருல அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தோம். எப்படி வரணும், எந்தெந்த காலங்களில் இது தொடங்கும், எப்பெல்லாம் இது இருக்கும் அப்படின்றத பற்றி கேட்டுக்கிட்டு இருந்தோம். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, எல்லாரும் வந்து இந்த மானை வந்து வளர்த்துற முடியாது. நார்வே சட்டப்படி இந்த சமி மக்கள் தான் வளர்க்கணும். அவங்களும் இந்த நார்வேல எங்கே வேணாலும்லாம் கூட்டிகிட்டு போய் வளர்க்க முடியாதான். இந்த Arctic பகுதியில் இந்த குளிரான இடங்கள்ல தான் வச்சு வளர்க்கணுமா, அதுதான் வந்து இந்த மான்களுக்கு உகந்த இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி இதுக்குன்னு நிறையா தனி சட்டம் இருக்குது.
இந்த மாதிரி பெரிய பெரிய கட்டடங்களுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பனிக்கட்டி உருகி இப்படி கூர் கூராக இருக்கும். அதனால் இது கீழே நீங்கள் நிற்கக்கூடாது. ஏன்னா ரொம்ப உயரமான கட்டடத்துலேருந்து இது விழுந்துச்சுன்னா தலையை பொத்துரும். ஏன்னா இது சின்னதாக இருக்குது. இங்கே பாருங்கள், அதிலே எவ்வளோ கனமாக எவ்வளோ கூராக இருக்குன்னு. இதனால தான் இந்த ஊரில் வந்து காற்றாலை மின்சாரம் வைக்கிறதுக்கு யோசிப்பாங்க. ஏன்னா காற்று அடிக்காத நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காத்தாடியோடைய ரெக்கையில் வந்து இது மாதிரி படிஞ்சிருக்கும். அப்போது காற்று அடிக்கும்போது அது சுற்றும் போது இது உடஞ்சி வந்து துப்பாக்கியிலேருந்து வர தோட்டா மாதிரி வரும். அதனால் அது அதை வந்து ஆள் இல்லாத இடத்துல ரொம்ப நட்ட நடு காட்டுக்குள்ளே எங்கேயாச்சும் தான் வைப்பாங்களே ஒழிய ஆள் நடமாட்டம் இருக்கிற இடத்துல வந்து இந்த மாதிரி குளிரான இடத்துல வந்து காற்றாலை மின்சாரம் இதனாலேயே வைக்க மாட்டாங்க.
நல்லா குளிருக்கு எதமாக நெருப்பு போட்டிருக்காங்க. ஏன்னா குளிர் பார்த்திங்கன்னா சுழியத்துக்கு கீழே பதினெட்டு பாகை, அதாவது ஆங்கிலத்தில் சொல்லணும்னா மைனஸ் எயிட்டீன் டிகிரி செல்சியஸ். நெருப்பு போட்டு அந்த கலைமானோடைய தோலெல்லாம் வச்சுருக்காங்க உட்கார்றதுக்கு. ஏன்னா இந்த மரப்பலகையெல்லாம் உட்காந்தோம்னா அவ்வளோதான், உறைஞ்சிருவோம்.
தலைக்கு துணிவை பார்த்தீங்களா? நம்மெல்லாம் குளிரில் நடுங்கிக்கிட்டு இருக்கோம். அவர் சட்டையை முட்டி வரைக்கும் மடக்கி விட்டுக்கிட்டு வெறுங்கையில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. இவங்களுக்கெல்லாம் குளிரவே குளிராதான்னு தெரில. இவர் இங்கேயே வேலை செய்கிறவர். ஆனால் ஒன்றா இந்த வண்டியை வேற இழுத்துக்கிட்டு வந்துடுறாங்கய்யா. இது அப்படியே பனியிலேயே சறுக்கி ஓடும். நம்ம இருசக்கரம் உந்தூர்லி மாதிரி தான் அது. அது ஆனால் பனியில் சறுக்கி ஓடுற வகை. அதுக்கு பின்னாடி ஒரு தொட்டியை கட்டி விட்டு அது புல்லுக்கட்டு இல்லை விறகு கட்டை எதை ஏற்றினோம்னாலும் அதில் வச்சு இழுத்துக்கிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அதோ இந்த மான் பூட்டின வண்டி தான். இந்த இந்த துருவ மான் இந்த வண்டியில் பூட்டி இதில் வச்சு இழுத்துட்டு போவாங்க.
Because of uh, just want to see the northern lights maybe?
Yeah, like Northern Europe. So we went to uh, Finland and then Tromsø, Rovaniemi, Tromsø, and then Iceland.
Northern Europe. Rovaniemi maybe. Ah.
Yeah, so
So it's not only for northern lights and reindeer, it's whole North Europe trip.
right, it was around like a two week trip.
Wow, nice. How do you like it so far? It's very cool.
Yeah, but not.
ஐரோப்பா முழுமைக்குமே பார்த்திங்கன்னா நீங்கள் எங்கே போனாலும் சீனர்கள் தான் பெரும்பாலும் சுற்றுலா பயணிகளாக நீங்கள் பார்க்கலாம். நிறைய பேர் அவங்க வந்து சுற்றுலாவுக்கு ஐரோப்பாவுக்கு வர்றாங்க. அதுவும் இந்த இவர் நான் பேசிக்கிட்டு இருந்தேனே, அவர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அமெரி அமெரிக்காவிலேருந்து இங்கே வந்திருக்காரு. இந்த வட துருவ பகுதியை சுற்றி பார்க்கணும், இங்கே இருக்கிற அந்த துருவ இரவுகள், அப்புறம் அந்த துருவ ஒளி, அப்புறம் அந்த மான், இதெல்லாத்தையும் பார்க்குறதுக்காக தான் வந்திருக்கோம் அப்படின்றாரு. இங்கே பார்க்குறதுக்கு தாங்க இரவு மாதிரி இருக்குது, நிலாலாம் தெரியுது. இது வந்து பட்டப்பகல் ஒரு மணி. அதைத்தான் துருவ இரவுகள்னு சொல்கிறாங்க. நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மறையிற சூரியன் ஜனவரி பதினஞ்சு வரைக்கும் உதிக்கவே உதிக்காது இந்த த்ராம்சோவில். இந்த வடக்க இருக்கிற ஊரில் எல்லாத்துலேயுமே அப்படித்தான். அதான் துருவ இரவுகள்னு சொல்கிறாங்க. இத்தனை நாளுக்கு நீண்டு இருக்கும் சூரிய உதயமே இல்லாமல். அவ்வளோதாங்க, அங்கேருந்து கிளம்பியாச்சு. இன்னொரு ஒரு மணி நேரத்தில் த்ராம்சோக்கு வந்து சேர்ந்துருவோம். நிறைய பேர் வந்து சாப்பாடை பற்றி காணொலி போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே வந்து சாப்பாட்டுக்குன்னு நான் இந்த பத்து நாளைக்கு மொத்தமாக ரெண்டாயிரம் ரூபாயில் முடிக்கணும் அப்படின்னு ஒரு இதோடு வந்திருக்கேன். அதனால் பெரிய சிறப்பான சாப்பாடெலாம் ஒன்றும் இல்லை. வாங்க நான் என்ன சாப்பிட்றேன்னு உங்களுக்கு காட்டுறேன். இந்த கேரட்டு பச்சை பட்டாணி இதை வாங்கிக்கிட்டிங்கன்னா ஒரு மூணு நிமிஷம் சுட வச்சா போதும். மூணே நிமிஷம் தான். இது வந்து உரைய வச்சு வச்சுருப்பாங்க. எட்நூறு கிராம் வந்து ஒரு இரநூறுவா அந்த மாதிரி தான் ஆச்சு. ஸோ அது ரெண்டு நிமிஷம் சூடு பண்ணிங்கன்னா போதும். நான் வழக்கம் போல் வச்சுருந்த அந்த மிளகா, அரைச்ச மிளகாயை போட்டேன்.
சப்பாத்தியை தோசைகளில் போட வேண்டியதுதான். கொஞ்சோண்டு அரைச்ச மிளகாயை ஊற்ற வேண்டியதுதான். அதுக்கு மேலே வறுத்த வெங்காயம். வேலை முடிஞ்சுச்சு.
அந்த சப்பாத்தி மாதிரி இருக்கிறதையும் நான் கடையில் தான் வாங்கினேன். அதுவும் ரொம்ப மலிவு தான். அதெல்லாம் எப்படி வாங்கினேங்கிறத நான் காட்டுறேன், வாங்க கடைக்கு போவோம்.
நார்வேக்கு வர்றவங்க விலை கம்மியாக சாப்பிட்ணும் அப்படின்னா நீங்கள் தேடி கண்டுபிடிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் கூப்பு, ஸ்பாரு இல்லை எந்த கடைக்கு போனாலும் சரி, லோம்பர் அப்படின்ற ஒரு பொருள் இருக்கும் பார்த்தீங்களா? லோம்பர் இது வந்து எக்ஸ்ட்ரா கடை, அதனால் அந்த கடையோட இதுலேயே வாங்கிக்கிறேன். இதுவே லோம்பர் மற்ற இதுலேயும் இருக்கும். பியூர் அப்படின்னு வேறு யாராவும் இந்த லோம்பரை தயாரிக்கிறாங்க. அது பார்த்திங்கன்னா விலை வந்து பார்த்திங்கன்னா பத்து வந்து இருபத்தேழு, இந்த மாதிரி வெவ்வேறு விலையில் இருக்கும். எந்த கடைக்கு போனோம், இப்போ ஸ்பாருக்கு போனீங்கன்னா அந்த கடையோட லோம்பர், எக்ஸ்ட்ராக்கு வந்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவோட லோம்பர் பார்த்திங்கன்னா பத்து வெறும் ஏழு குரோனர் தான். அப்போ ஐம்பது ரூபா தான் பத்து, ஒன்று அஞ்சு ரூபா கணக்குக்கு தான். இதை வாங்கிக்கிட்டு ஒரு மிளகா இதை வச்சுக்கிட்டிங்கன்னா, அரைச்ச மிளகா வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், நீங்கள் வண்டியை ஓட்டிடலாம். இதை தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படி இல்லையா, அந்த பாருங்கள் உருளைக்கிழங்கு. இது உருளைக்கிழங்கை வந்து பொடியாக்கி வச்சுருப்பாங்க. சுடு தண்ணியில் போட்டு கிண்டிங்கன்னா அந்த மாவு மாதிரி வந்துடும். நம்ம சோள மாவு மாதிரி உருளைக்கிழங்கு மாவு, அதை நீங்கள் சாப்பிட்லாம். இதுவும் ரொம்ப கம்மி தான் விலை. ஆ எல்லாம் சரிப்பா, வெங்காயம் இல்லாமல் திங்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வறுத்த வெங்காயம் இது வந்து ஒரு எழுபது ரூபா, பத்து குரோனர். அது மாதிரி இதை வாங்கிட்டிங்கன்னா நீங்கள் எதில் வேணாலும் இதை தூவுனீங்க, அந்த முன்னாடி காமிச்ச அந்த சப்பாத்தியில் தூவுனீங்கனாலும் இது உங்களுக்கு நல்லா வெங்காய வாசனை வரும். ஏதோ சமைச்சு எதையோ சாப்பிட்ற ஒரு உணர்வு உங்களுக்கு கொடுத்துரும். நண்பர் வந்து இந்த சேமியா, அதாங்க நூடுல்ஸ், இதை சாப்பிட்ணுன்னாப்புல. எங்களுக்கு வந்து விலையை எப்படி ஒப்பிட்டு பார்க்குறதுன்னு தெரில. பார்த்தீங்கன்னா இது வந்து இது ரெண்டில் எது மலிவுன்னு தெரில. உடனே நாங்கள் என்ன பண்ணோம்னா, இங்கே வந்து ஒரு கிலோவுக்கு என்ன விலைன்னு போட்டிருப்பாங்க, அதை பார்க்கணும். இது பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து தொண்ணூற்றி ரெண்டு குரோனர். இது பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து ஐம்பத்தி மூணு குரோனர். இப்போ இதுதான் மலிவு. அப்படி நீங்கள் ஒப்பிட்டு பார்த்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு எல்லா பொருளையுமே இந்த மாதிரி ஒரு கிலோவோட விலை என்னன்னு போட்டிருப்பாங்க. அதை வச்சு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். உதாரணத்துக்கு இதை பாருங்கள், இது வந்து ஒரு கிலோ வந்து நூற்றி தொண்ணூத்தெட்டு.
இப்படி தாங்க எங்கள் பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.